சிவபெருமான் மாதிரி ஒரு இது வந்தது, சிவன் மாதிரி வந்தார்.
ஆ இங்கே வார இருக்குல்ல, அதான் அங்கே வந்து தரிசனம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், சூலாயுதம் கையில் வச்சு நல்லா பார்த்தேன்.
ஆ இங்கே வாரேன்னு சொல்லி பெறப்பட்டிருக்கேல்ல, இதுக்கு முன்னாடி சிவபெருமானை பார்த்துருக்கிறா? அதான் இந்த சபையோட ஆற்றல். ஓம் அகத்தீசாய நமக. இது சிவபெருமானை பார்த்ததே இல்லையா, இங்கே வரேன்னு கிளம்பியில் நேற்று தரிசனம் பார்த்துருக்காரு. அதான் இந்த சபையோட ஆற்றல். வாரம் நீர் சொல்றதெல்லாம் அதிசயமாக இருக்குது, சொல்லுங்க.
நேற்று நைட்டு சார் ஒரு ஒம்பது ஒம்போதரைக்கு இங்கே வருவாங்கள்ல, எங்கள் ஊர் சொக்கலிங்கபுரம் பாப் சார் எல்ஐசி, அவங்க அவங்ககிட்ட பேசிக்கிட்டு தான் நான் பக்கத்தில் உட்காந்துருந்தேன்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அவங்க அதை கேட்டுட்டு போய் தூங்கியிருக்காங்க. அந்த இதில் அவங்களுக்கு அந்த இன்னைக்கு போகணும், கண்டி கண்டிப்பாக போங்க போங்கன்னு மாறி மாறி சொன்னார்.
ஆ ஆ
சொன்னதில் அவங்க சரி வரணும்னு ஒரே உத்தேசத்தில் இருக்கும்போது அவங்க நைட்டே அதுக்கு காட்சி அப்படின்றாங்க.
ஆ ஆ ஓ, அவர் இதை சொல்லுகிறா.
சரி சார்.
சரி, ரைட்டு. அந்த நம்பிக்கையோடு போய் தூங்க போய் இறைவன் போய் தரிசனம் கொடுத்துட்டாரு. ஓம் அகத்தீசாய நமக. இவரெல்லாம் என்னமோ நடத்திக்கிட்டு காய்கறியெல்லாம் கொடுப்பார் இங்கே வந்து, என்னமோ நடக்க நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்ட்டு போவார். இப்போ இவரே சபையை உணர்ந்துட்டார். அது பெரிய விஷயம், மகிழ்ச்சியாக இருக்குது. காய்கறி இங்கே கொண்டாந்து கொடுப்பாரு, சபைக்கு கொண்டாந்து கொடுப்பாரு. ஆறு மணிக்கு அள்ளி போடுவார், எடை போடாமல் போட்டு போவார். அன்னதானம்னா போட்டுட்டு போவார். இப்போ சபையில் வந்து சபையோட விஷயங்கள் அதனால் இறை நம்பிக்கை இருக்கும், இருந்தாலும் சரி ஏதோ நடத்தார், நட ரைட் ரைட்டு அப்படின்ட்டு போவார். இப்போ வந்து அந்த உள்ளுக்குள்ளே வந்து சபையோட அனுகிரகத்தை முழுமும் உணர்ந்துட்டாங்க. அது பெரிய விஷயம். இப்படி ஆளுக்க உணர்றது தான் ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இறை நம்பிக்கை இல்லாத ஆளுக்க ஏதோ கண் போன போக்கிலே, மனம் போன போக்கிலே, குணம் போன போக்கிலே போய்கிட்டு இருக்கிறவங்க இப்படி இறை போக்கு நம்பி இருக்கக்கூடிய இறை சபையோட தொடர்பாளர்களாக வர்றது ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி, நாளைக்கு எல்லாம் சச்சங்கம் அங்கே நடக்க போகுது மீரா கல்யாண மண்டபத்தில். எல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்க பூரா ஆ பேசாதாங்க பேசாதாங்க. நாளைக்கு மீரா கல்யாண மண்டபத்தில், அதான் யாரும் இப்போ இங்கே பேசிக்கிட்டு இருக்கல, அங்கே இடையில பேசிடக்கூடாது. மீரா கல்யாண மண்டபத்தில் நாளைக்கு சச்சங்கம் நடக்க போகுது. காலையில் ஒம்பது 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 மணிக்கு வந்துருங்க. ஒம்பதரை மணிக்கு போட்டிருக்கு, ஒம்பது மணிக்கு வந்துருங்க. எட்டரை மணிக்குனாலும் வந்துருங்க. மதியம் அங்கே எல்லாம் சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. காலையில் எல்லாம் சாப்பிட்டு வந்துருங்க. வந்து சச்சங்க நிகழ்வில் கலந்துக்கிட்டு போங்க. அற்புதமாக நடக்கும்னு நினைக்கேன். வாங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். கலியுகத்தில் நடக்கக்கூடிய அங்கே மாற்று வேற்று நிலைகள் என்ன, அதை செய்தேன் இதை செய்தேன் அதை செய் இதை செய்துன்னு வந்த கண்ட பரிகாரங்களை எல்லாம் சொல்லி தொலைச்சி போகாத ஊருக்கெல்லாம் வழி செய், செய்யாத கையை தூக்கி அங்கதோடு இங்கதோடு முட்டங்காலை போட்டு நட, அதை செய்ய, தலையில நில்லு, அப்படி நில்லு, இப்படி நில்லுன்னு அவங்க லூசு பயலுக்கு என்னென்னலாம் வருதோ அதெல்லாம் பரியாமாக பரிகாரமாக சொல்லுதாங்க. அதையும் உலகத்தில் செஞ்சுட்டு அலையுதாங்க. விட்டால் எப்படியோ அம்மனத்தோடு ஓடுனாலும் ஓடுவாங்க அவளுக்கு. அந்த அளவுக்கு எண்ணத்தை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்ட்டு யார் பின்னாடியும் அவன் பின்னாடி இவன் பின்னாடியெல்லாம் ஓடினதையெல்லாம் அனுபவத்தில் வச்சுக்கிட்டு இங்கே சபையை இந்த சபையை நினைக்கக்கூடாது. இது வந்து இறைவனே சித்தர்களே வந்து நேரடியாக பேசி ஆகமம் சொல்லக்கூடிய நிலை இது. இங்கே ஆகமன்னா பெருசாக முன்னாடியெல்லாம் இங்கே வரவே முடியாது. சபைக்குள்ளே வரணுன்னாலே ஏகப்பட்ட சுவடிகள் எடுத்து அவங்க சொ இப்போ சொன்ன தலங்களுக்கு இறை தலங்களுக்கு ஒரு ஆளுக்கு பத்து கோயில், பன்னிரெண்டு கோயில், பதினெட்டு கோயிலோட வரும். போய் அங்கே அங்கே தானம் பண்ணு, தர்மம் பண்ணு, இந்த கோயிலுக்கு இத்தனை மணிக்குள்ளே போ, இதை செய்ய அதை செய்ய, கும்ப பூஜை செய்ய, சாந்தி பூஜை செய்யின்லாம் சிவன் இந்த நூல் வந்து பேசும். அந்த வினை நூல்கள்லாம் வினையறுக்கும் நூல்கள் தான் அப்படி தான் பேசும். ஆனால் இங்கே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வந்து இது இறை தலமாக இருக்கிறதுனால, இறை அவதார தலமாக இருக்கிறதுனால, சித்தர்களோட சித்தர்கள் பேசக்கூடிய இடமா இருக்கிறதுனால இங்கே வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இங்கே வர்றவங்களுக்கெல்லாம் வர்றது தான் பரிகாரம்னு சொல்லியிருந்தாங்க. மாதாந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இங்கே வர்றத விஷயமே பரிகாரமாக வச்சு ஏதோ வந்து எப்போமோ வினை உயர் வினைகள் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு அன்னதானம் கின்னதானம் போ போட சொல்லி உதவி பண்ண சொல்லி வருமே வழிய, மற்றபடி இப்போ வர்றத பரிகாரம்லாம் பரிகாரமே இல்லை. உங்கள் வீட்டிலே இருந்து இறைவனை இறை சபையை வணங்க சொல்லியிருக்காங்க. இது மாதிரி எளிய எளிய பரிகாரம் எங்கே வரும்? நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், சரணடைஞ்சிக்கோ, அதான் இங்கே பரிகாரம்னு சொல்லுவாங்க. இப்போ இறை இறை சபையோட பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கணுங்கிறதுக்காண்டி பிரம்மமூர்த்த வேலையில் தவம் இருக்கையில் தான் இங்கே இருந்து இயல்பு கொடிமரத்தின் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய புண்ணியத்தை வந்து உங்களுக்கு இங்கேருந்து வழங்குதாங்க. அதான் அனுக்கிரகம். அதிகாலை பொழுதில் பிரம்மமூர்த்த வேலையில் அகத்திய பெருமான் நாம உலகமெல்லாம் பரவி இருக்கு. சிவமகா வாலை சித்தன் ஏன்னு சொல்லணும்னா யுகம் அறியாத சித்தன் இன்னும் யுகம் அறியணும் அப்படிங்கிறக்காண்டி அந்த பேரை சொல்லையில் அவ்வளோ புண்ணியங்கள் வருது. இங்கே பிரபஞ்ச சபையில் இருந்து இயல்பு கொடிமரத்தின் மூலமாக சூட்சம கொடிமரத்தில் நற்கொடி மரத்தின் மூலம் எல்லா ஆற்றல்களும் உங்கள் இல்லைங்க, உங்கள் வீட்டை சுற்றுது, உங்களை சுற்றி இறை வளையம் போடப்படுது. அப்போ நீங்கள் இந்த சபையோட தொடர்பாளராக இருக்கிற நவக்கிரகங்கள் வந்து தள்ளி நிற்குது. பஞ்ச பூதங்களும் உங்களுக்கு இறைவனாக இருந்து உதவி பண்ணையில் உங்களுக்கு உடல் உபாதைகள், இல்ல உபாதைகள், பயண உபாதைகள் எல்லாமே, வாழ்வியல் இடர் தடைகள் எல்லாமே நீக்கப்பட்டு சுவீச்சமடைய கண்டு அஷ்டலட்சுமி ஐஸ்வர்ய நிலைகளெல்லாம் வேண்டாம் அப்படின்னு இருக்கக்கூடிய சபையை வேண்டி நிற்கும்போது வேறுபட்ட மாறுபட்ட கருத்துக்கள் இல்லாமல் சபை இறை உலாவக்கூடிய தலம், இறை அமர்ந்த தளக்கூடிய, இறை பேச தளக்கூடிய தலம், இறை நூல் அமர்ந்த தலம், இறை சித்தன் அவதரித்த தலம், சித்தனை நம்பி இருக்கின்ற சித்தனர அரணடைஞ்ச சீரர்கள்.
எல்லாம் அத்தகைய சித்தனோட நிலைக்கு உயர்த்தக்கூடிய அற்புதமான பயணத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்க சபனம். சித்தனோட பிம்பம் மாதிரியே எத்தனையோ சீடர்களை உருவாக்குறதுக்கு அரும்பாடு பெரும்பாடு வச்சுக்கிட்டு இருக்கிற சபை இது. சிவ நூல்களையெல்லாம் ஏகப்பட்ட நூல்களை உலகம் ஃபுல்லாக விதைக்கிறதுக்கு காத்திருக்கின்ற அற்புதமான பயணத்தை மேற்கொண்டு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய நூல்கள் போல் இன்னும் எல்லைகள் தோறும் நூல்கள் விதைக்கப்பட இருக்குது. விதைச்சாச்சு, அது வந்து வளர் வளர் நிலையில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் பலன் கொடுக்கும்போது எல்லா இடங்கள்லையும் சிவசபையான அங்கங்கள் இருக்கும், பிரதிபலிப்பாக இருக்கும். பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி இருந்து கிளைச்சபைகளாக இருந்து ஒவ்வொருவரும் கிளைச்சபைகள் அமையாத ஊர்களில் இருந்தவங்கெல்லாம் இல் சபைகளாகவே மாறிடுவாங்க. கணவன் மனைவி இருவரும் வரும்போது, இல்லாட்டி யாரோ ஒருவர் சரணாகதி அடையும் போது அது இல் சபை ஆயிடுது. இல் சபையாக ஆகையில் இங்கேருந்து தேவர்களும் சித்தர்களும் இங்கே எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி அங்கே போய் உட்கார்ந்து அனுகிரகம் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால் சிவசபையை நம்பி வரையில் நவக்கிரகங்கள் பஞ்சபூதங்கள் எல்லாமே உதவி பண்ணுது. நற்சாரங்களை மட்டும் நவக்கிரகங்கள் கொடுக்கும். நல்ல ஆற்றல் என்ன ஆற்றல் தேவையோ அதை மட்டும் பஞ்சபூதங்கள் கொடுக்கும். அதனால் நோய் நொடிகள் இடர் ஒடுக்கும் விஷயங்கள் எல்லாம் களையப்பட்டு தேகமானது ஒரு நிலை பெற்று உயர்நிலை பெற்று அற்புதமாக நிகழக்கூடிய நிகழ்வு இங்கே நடந்தேறி வருது. நோயின்னு வர்றவங்க, நொடின்னு வர்றவங்க, இடர்னு வர்றவங்க, இன்னல்கள்னு வர்றவங்க, துன்பங்கள்னு துயர்னு வர்றவங்க எல்லாரும் அது களைஞ்செடுக்கப்பட்டு அற்புதமான பயணத்தை மேற்கொண்டு நிம்மதியான நிறைவான பயணத்தை மேற்கொண்டு இறை சபையை வந்து நம்பி இருக்கல, இறை சபையை வந்து நாடி வரையில் சரணாகதி மெயினாக வந்து சரணாகதி, என்னால் முடியாது இறைவனை அமர்ந்த இறை தலம் இது அப்படின்னு நம்பி பயணப்பட்டு வருகின்றவங்களுக்கு நற்கதி நல் மோட்சகதி அதெல்லாம் வந்து அவங்க முன்னோர் மூ மூத்தோர்களுக்கெல்லாம் அருளி அவங்களுக்கு இடையற தடையற பயணம் இனிய பயணம் மேற்கொள்ள இனிய விஷயங்களை எப்பொழுதும் இடைவிடாது இறைவன் அமர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிற சபை இந்த சபைன்னு சொல்லி ஓம் அகத்தீசாய நம. இங்கே பரிகாரங்கள்னு ஒன்றும் பெருசு கிடையாது. சபையை நம்பணும். பிரம்மமூர்த்த வேலையில் மண் அகல் விளக்கேற்றி பப்ளிக்காக அதை சொல்லிடலாம். மண் விளக்கு ஏற்றி இந்த சபை இருக்கிற தசை திசை நோக்கி, ஏன்னா மண் விளக்கு வந்து இங்கே எளிமையை குறுக்கி புனிதத்தை பிடிக்கி பஞ்சபூதங்கள் தத்துவம் மண் விளக்கில் இருக்குன்னு சொல்லியிருக்கார் விஸ்வாமித்திர மகரிஷி. அதனால் மண் விளக்கு ஏற்றி இங்கிட்டாமல் திரும்பி அகத்தீசாய நமக, சிவமகவாலை சித்த தேவாய நமக, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி போற்றி அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு தவம் இருக்கிறவங்க தவம் இருங்க, தவம் இருக்க முடியாதவங்க கண்ணை மூடி கும்பிட்டுட்டு உங்கள் இல்லற பணிகளை தொடங்க. நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே தொண்ணூத்தாறு நாட்களுக்குள்ளே எப்படி அதிசயங்கள் உங்கள் இல்லத்தில் கட்டாயம் நடக்கும். ஒரு வாரத்தில், மூணு நாளில், ஏழு நாளில், பத்து நாளில் நடக்கிறது வேறு விஷயம். ஒரு மண்டலத்தில் எப்படியும் மாற்றங்கள் நிகழும். அதை நீங்கள் ஞானம் உள்ளவங்கன்னா ஒத்து பார்க்கையில் கண்டுபிடிச்சிருவே, இறை நம்ம வீட்டுக்குள்ளே சூட்சமமாக வந்து சங்க தங்கிட்டார்னு. ஏன்னா சந்தன வாசம் அடிக்கும், பன்னீர் வாசம் அடிக்கும், விபூதி வாசம் அடிக்கும், மணி அடிக்கிற சத்தம் கேட்கும். இதெல்லாம் வந்துட்டால் இறையாற்றல்கள். இறையாற்றல்னா பயந்து விடக்கூடாது. சந்தனம் வந்தால் யார் வருவா? யார் வருவா? அகத்தியர் வருவார், அக முருகப்பெருமான் வருவார். அப்படி வரையில் வந்து என்னென்னா அவங்களுக்குள்ள தான் எல்லா சித்தர்களும் வந்துடுவாங்க. விபூதி வாசம் அடிக்குன்னா சிவபெருமான் வரையில் எல்லா சித்தர்களும் வந்துடுவாங்க. இப்படி வாடைகள்லாம் அந்த வீட்டு இல்லங்கள் இல்லங்கள் தோறும் நிம்மதி வரைக்கும். சீக்கிரம் சீக்கிரம் ஒரு ஒவ்வொரு பிரச்சனைகள் தடையிற தடைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். நடக்கலை அப்படின்னா வினைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கும். இடைவிடாது பயணப்பட்டு வரையில் அற்புதங்கள் நிகழும். இங்கே ஆறு சஷ்டின்னு சொல்லப்படுது. ஒரு வேலைக்கு நடக்கலைன்னா அதையும் தாண்டி கணக்கு பார்க்காம வரையில் அதோட அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சபையை நம்பி வாருங்க. நல்லா சரணடைஞ்சு நிற்கல நல்ல விஷயங்கள் சபையிலிருந்து கிடைக்கும், உயர்வான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி முடிச்சுக்கிட்டு நாளைக்கு எல்லோரும் வந்து அங்கே வந்துடுங்க. அங்கே வேலை பாக்கி இருக்கிறதுனால நாங்கள் எல்லாம் அங்கே தான் போகிறோம். இப்போ காலையில் வந்து இருந்து பொறுமையாக இருந்து நம்பிக்கையோடு இருந்து பார்த்துட்டு போங்க. ஓம் அகதி சாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. அந்த புதுசாக வந்திருக்கிறவங்க இது வாங்கிக்கோங்க, உபூதி பாக்கெட்டு வாங்கிட்டு ரெண்டு பேரும் வந்தீங்களா திருமண தடைகள்.